அரண்மனையில் பணிபுரியும் ஒரு சேவகன் எப்போதும் சிரித்தபடி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து அரசர் பொறாமைப்பட்டார் அவன் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து பொறாமை தாங்க முடியாமல் அந்த நேரில் சென்று பிரம்மாண்டமான அரண்மனை ஏகப்பட்ட சேவகர்கள் மிக அதிக வருமானம் இருந்தும் எனக்கு இல்லாத நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு இருப்பது எப்படி என்று அரசர் அவரை விசாரித்தார் அதற்கு சேவகன் மேன்மை தங்கிய மன்னரே நான் ஒரு ஏழை காவலன் எங்கள் குடும்பத்தின் தேவைகள் மிக மிக குறைவு மழையையும் வெயிலையும் மறைக்க ஒரு கூரை வயிறு நிரம்ப ஏதோ ஒரு ஒரு மானம் காக்க துணி இதற்கு என் வருமானம் போதுமானதாக உள்ளது வேறு எந்த ஆசைகளையும் நான் வளர்த்துக் கொள்வதே இல்லை அதனால் நிம்மதியாக இருக்கிறேன் என்று பணிவுடன் சேவகன் கூறினான் சேவகன் கூறியதை கேட்ட அரசர் அதை தம் அமைச்சரிடம் பகிர்ந்து கொண்டார் அதற்கு அமைச்சர் வேண்டுமானால் அந்த சேவகனையும் நமது கவலைப்படுவோர் சங்கத்தில் விடலாம் என்று பணிவுடன் சிரித்தபடி கூறினார் அதற்கு அரசர் சங்கம் என்று வியப்புடன் கேட்டார் அதற்கு அமைச்சர் அரசரிடம் ஒரு பையை எடுக்க வேண்டும் பின்பு அதில் பொற்காசுகளை போட்டு கட்ட வேண்டும் இந்த பொற்காசு பைகளை அந்த ஏழையின் வீட்டு வாசற்படியில் விட வேண்டும் பிறகு பாருங்கள் அவனது நடவடிக்கைகளை என்று அமைச்சர் கூறினார் அதை கேட்ட அரசரும் அப்படியே செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார் தன் வீட்டு வாசலில் கிடைத்த தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகளை ஒரு தடவைக்கு பல தடவை எண்ணி எண்ணி சேவகன் சோர்ந்து விட்டான் ஏனென்றால் அந்த பொட்காசுகளில் தொண்ணூத்தி ஒன்பது தான் உள்ளது அந்த சேவகன் இன்னும் ஒன்று குறைகிறதே ஒன்று குறைகிறதே என்று புலம்பினான் எங்கே போயிருக்கும் என்று அங்கும் இங்கும் தேடி பார்த்தான் அவன் அமைதியை எப்பாடு பட்டாவது பணம் சேர்த்து அதை ஒரு பொற்காசாக என்று முழுமைப்படுத்த வேண்டும் என்கிற வெறி அந்த சேவகனுக்குள் ஏற்பட்டுவிட்டது அவனது கலகலப்பு நிம்மதி சந்தோஷம் எல்லாமே அந்த ஒரு பொற்காசுக்காக பற்றி கவலைக்குள் கரைந்து போய்விட்டது இதற்காக அதிகம் உழைத்தான் பட்டினியும் கிடந்தான் தன் குடும்பத்தில் உள்ளவர்களை பொறுப்பற்றவர்கள் ஊதாரிகள் என்று திட்டிக் கொண்டிருந்தான் பரபரப்பும் அவனது ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும் குடியேறிவிட்டது சேவகனின் நிலைமை அரசருக்கு தெரிந்தது அதற்கு அமைச்சர் அரசரே அவன் நமது கவலைப்படுவோர் சங்கத்தில் உறுப்பினராகிவிட்டான் என்று சிரித்தபடி கூறினார் ஏனென்றால் அனுபவிக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கிடைக்கத் தவறிய ஒன்றிற்காகவே இயங்கும் உலகம் இது என்று அமைச்சர் கூறினார்